டோர்னமெண்டா first semifinal match Thachamputhupatti versus committee Senkeerai. Triple C ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. மணி மேட்ச் சொன்னால் எங்கள் சைக்கிள் இருக்குது ஆல்பர்ட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அஜு. நான் சைக்கிள் இருக்கிறது போன மேட்ச்சில் சம்பவத்தை பண்ண batsman white. Second one, sorry first one ரீ பால், போன பால் ஒயிடு, அதன் காரணமாக சிங்கிள். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் தான் பட்டிருக்கு, leg bye single. Third one நேருக்கு நேர், கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும், போயிடுச்சு boundary. Fourth one, one more பவுண்ட்ரியா, mid விக்கெட்டில் ஃபீல்டர் போஸ்டாருங்க, நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க ஆல்பர்ட்டோட விக்கெட். போன பாலும் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க, கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 போயிருதா? எஸ் போயிடுச்சு இங்கே 6.
சூப்பரா அடிச்சாருங்க.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் கிளாசிக்காக அடிச்சாருங்க, எக்ஸ்ட்ரா கவரில். இதுவும் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. முதல் ஓவருக்கு 17, செகண்ட் ஓவர் போட எங்கள் பாலா ஸ்ட்ரைக்கில். போன மேட்ச்சில் சம்பவம் பண்ண Mathi. Super delivery dot ball. பாலோட செகண்ட் ஒன் கொஞ்சம் தாங்க, காலில் படலன்னா செம்பில் போட்டிருக்கோம். நல்லா ஸ்டாப், சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோவாக போட்டிருக்காரு. One more dot ball. Last one ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸு இருக்குங்க, போயிடுச்சு இங்கே 6. இதே மாதிரி ஒரு 6 தான் இதுக்கு முன்னாடியும் பதிவு பண்ணியிருந்தாரு ஆர்யா. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு, நல்லா compact dot ball. Last one குத்துற இடத்துல இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க, டாட் பால். 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க. 2 ஓவருக்கு 24. தேர்ட் ஓவரோட போட எங்கள் மனோகர். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபுல் டாஸ். போன மேட்சை எங்கே முடிச்சாரோ அங்கே அடிச்சிருக்காரு. இந்த மேட்ச்சில் ஒரு 6 இங்கே. செகண்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு ஆச்சாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி 6 போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு 6. Next one, one more full toss, தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. 1 2ஆன்னு பார்த்தா ஃபீல்டரை விரட்டி வந்திருக்காரு. ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க இங்கே ஃபாஸ்ட்டாக. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே dot ball. Next one slower full toss wide. Next one battle நிற்க இருந்துச்சு, பின்னாடி ஃபீல்டை விரட்டி போகிறாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். 3 ஓவருக்கு 46 அடிச்சிருக்காங்க.
நாலாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் லோ கேப்டாக போட்டார். ஒரு சீனியர் பவுலர். சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளாக ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தாரா? நான் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. Single. Second one full toss behind the ஸ்டம்பில் stop பண்ணிட்டாருங்க. நல்லா ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் சிங்கிள். பாலோட next one one more full toss. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் விரட்டி போயிட்டார். நல்லா ஸ்டாப். சிங்கிள், சாரி 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் பால்ல டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் கூலாக கேப்பில் தட்டி விட்டுருக்காரு. கவர்ஸில் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைண்ட் த ஸ்டம்பில் மறுக்கி வந்து ஆஸ்டாருங்க. ஸோ தச்சம்புதுப்பட்டி எல்லா பிளேயர்ஸுமே பிகைண்ட் த ஸ்டம்பு செம்ம ஸ்ட்ராங்காக ஆடுறாங்கன்னு சொல்லலாம் ஃபைனல் லக்கில். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஒரு ஃபுல் ஷாட், இதுவும் பவுண்ட்ரியா? எஸ், போயிடுச்சுங்க. First one short bounce attack, dot ball. Second one கேப்பில் போயிருக்கு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிள். ஸ்கூப்புக்கான ட்ரை, பேட்டில் பால்ல டாட். நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. செம்மையாக இருந்துச்சு, பார்க்கவே குவாலிட்டியாக இருந்துச்சு. போய்கிட்டே இருக்குங்க ரொம்ப தூரத்துக்கு ஒரு ஆறு இங்கே ஆரியா பேட்டில் இருந்து.
Next one. ஆச்சாருங்க, செம்மையா இருந்துச்சு.
நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க, போயிரும் நினைக்கிறேன். எஸ், ஒன் மோர் ஆறு. எக்கச்சக்க ஆறை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இங்கே. ஆரியாவும் மதியம் சேர்ந்து அப்படியே மேட்சை டாமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர், சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா? போயிடுச்சுங்க ஆறு. ஹார்ட்டி சிக்ஸை இங்கே பதிவு பண்ணுறாரு ஆர்யா. தட்டி விட்டு ஓடி இருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் லக்கி பவுண்டரியாக மாறுதா? போயிடுச்சுங்க. போன பால் ஒரு ஒய்டு, அதில் சிங்கிளும் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மாதிரி ரிச் அடிச்சிருக்காரு. கேப்பில் ஃபீல்டர் நிதானமாக நின்று பிடிக்க பார்ப்பார். சிங்கிள். ஸோ அங்கே சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆகிட்டார் Mathi. Next one super delivery, dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சாக்ரிஃபைஸ் விக்கெட்டை மாற்றிட்டாங்க. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 95 அடிச்சிருக்காங்க. 96 target for Senkeerai. ஒன்றுமே சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்குது பவி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Ranjith. First over first one Low full toss கேப்பில் போயிருக்கு. ரன் வரலாங்க. Dot ball. Second one again fielder கையில் தான் போயிருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைங்கும் போது ஓடி எடுத்துட்டாங்க. சிங்கிள். தேர்ட் ஒன் ஹோனி மிஸ் பண்ணால் நான் சைக்கிள் வந்த பேட்ஸ்மேன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டை நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க SENKEERAI. Next one ஆர் சாருங்க. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. ஆனால் கேட்சை புடிச்சிட்டாருங்க ஃபீல்டரு மதி. சூப்பரான கேட்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு சிங்கிளான்னு பார்த்தா ரன் வரல. டாட் பாலாக தான் மாற்றிருக்காங்க. முதல் ஓவருக்கு ஒற்றை ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. செகண்ட் ஓவர் பட எங்கள் ஆர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் கேட்சான்னு பார்த்தா கையில் பட்டு தான் போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Dot ball. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. நல்லா டேக் அண்ட் புஷ்டாருங்க ஆப்போசிட் வேலாக இருந்தாலும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு அங்கே மதி. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படல. Dot ball. பாலோட next one full toss try mind settle போயிட்டாரு. Dot ball. Next one வேலைக்கு போய் ஆட பார்த்தாரு. கன்சிட்டாக 3 டாட் பாலோட அடுத்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 4. மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்தாலும் பின்னாடி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாட் பால். குயிக்கராக வந்து கீப்பரால் ஸ்டாப் பண்ண முடியல. பின்னாடி இந்த ஃபீல்டரும் ஸ்டாப் பண்ணல. Boundary. Next one full toss chance for போஸ்டாருங்க. நல்லா take and dot ball. Next one கேப்பில் போயிருக்கு. அதே பட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் மாதிரி நல்லா ஸ்டாப் சிங்கிள். 3 ஓவருக்கு 19. நாலாவது ஒரு பட youngster Hari. First one dot ball. Next one up to yorking length எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை பேட்டில் படலை. அம்பேஸ் டாட் பால் கொடுத்துருக்காங்க. Next one try mind side one more dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க. நெக்ஸ்ட் ஒன் செம்ம பேஸில் போட்டிருக்காரு. Super delivery dot ball. Next one ஏந்தி விட்டுருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் வர முடியாதுன்னு நினைக்கிறேன். விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ரெண்டும் ஓடலை. Dot ball. First பாலே ஒரு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணார். செகண்ட் ஒன் தரையிட தரையாக போகுது. சிங்கிள்.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க. நல்லா டேக் ஆன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கோ delivery dot ball. Fifth one ரட்டி போய் ஆனார். ஃபைனலில் ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. டேரக்ட் இது வாய்ப்பாக அடிக்கல, கையில் வச்சாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக ஆட்டாருங்க. பிகின் ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும், ஸ்டாப் பண்ணவே முடியாது. கரெக்டாக எக்ஸிட் பண்ணியிருக்காரு. Next one dot ball. Second one நேருக்கு நேர் பவுலர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கு வாய்ப்பா ஃபீல்டர் வெரைட்டி தான் போய்க்கே இருக்காங்க. பவுண்டரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க. நல்ல fielding, single. Next one full toss ball, தரையோட தரையாக தான் போயிருக்கு. Single. Next one wide. Next one chance for சரியான ஹைட்டு, கேட்சை பிடிச்சிடுறாங்களா மதி ஃபீல்டர். ஒன் மோர் நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க கமிட்டி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சு பவுண்டரி. பவுண்டரியே போயிருந்தாலும் மேட்சை வின் பண்ண முடியல. ஹாலக்.